பரம்பு மலைன்னு ஒரு அழகான மலைப்பகுதி, இயற்கை அழகு கொஞ்சிற காட்டுப்பகுதி, உயரமான மரங்கள் இருக்கும், வற்றாத சுனை இருக்கும். இப்படி அழகான ஊரை ஆண்டுட்டு வந்த மன்னன் தான் vel paari. இவன் ஒரு குறுநில மன்னன், வீரம் வாய்ந்த மன்னன். வாழ்வீச்சுல இவனுக்கு நிகர் இவன் மட்டுமே. வில்வித்தையில கற்று தேர்ந்திருந்தான். இவனோட நாட்டுல மக்களும் ரொம்ப செழிப்பா சந்தோஷமா இருந்தாங்க. முக்கியமானது paari கொடைவள்ளல் தன்மை மிகுந்தவன். தான் கிட்ட இல்லைன்னு வர்றவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம அள்ளி அள்ளி கொடுக்கறவன். எப்பவுமே தன்னோட அரண்மனையில தான தர்மங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறவன். இவ்வளவு நல்ல குணம் வாய்ந்த paari ஒரு நாள் காட்டை சுத்தி பார்க்கலான்னு போறான். போற வழியில ஒரு முல்லை கொடி தரையில கிடக்கு. அத பார்த்த paari ரொம்ப வருத்தப்படுறான். என்னடா இந்த முல்லை கொடி வளர்றதுக்கு கூட ஒரு இடம் இல்லாம இப்படி தரையில வீழ்ந்து கிடக்கேன்னு வருத்தப்படுறான். பக்கத்துல பாக்குறான், அவனோட தேர் நிக்குது. தன்னோட தேரை கொண்டு வந்து முல்லை கொடி பக்கத்துல வைக்கிறான். முல்லை கொடிய தன்னோட தேர்ல படர விடுறான். அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்பாடா, ஒரு வழியா தேர் எடுத்துட்டு வந்தேன், அதனாலதான் இப்ப முல்லை கொடி படுறதுக்கு ஒரு இடம் கிடைச்சிருக்குன்னு அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறான். இப்படி ஒரு சாதாரண முல்லைக்கொடிக்கு கூட உதவுற vel paari மன்னன் எவ்வளவு நல்லவனா இருந்திருப்பான். அடுத்த வீடியோல அவனை பத்தி இன்னும் நிறைய பார்ப்போம்.